Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய pj அவர்கள். thiruparankundram தர்கா பிரச்சனை ஏற்கனவே அங்கே ஆடு இதெல்லாம் வெட்டி கந்தன் மலையினுடைய புனிதத்தை கெடுத்துட்டாங்க, முருகன் மலையோட புனிதத்தை கெடுத்தாங்கன்னு பெரிய இஷ்யூ போச்சு. இவர் முஸ்லீம் லீக் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி தான் அதை பண்ணாருங்கிற மாதிரிலாம் போய் அந்த பிரச்சனை இப்போ கொஞ்சம் முடிந்திருந்தாலும் அதன் தொடர்ச்சியாக இப்போ கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கென்று வழமையாக இருந்தது தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தூண் தான், ஒரு கல் தூண் தான்.
ம்.
அதில் தான் நாங்கள் வந்து தீபம் ஏற்றி கொண்டிருந்தோம்.
ம்.
அது ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் நின்றுச்சு. கிபி 6ஆம் நூற்றாண்டுலலாம் அங்கே ஏற்றுவதற்கான ஆதாரம் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு எந்த எவிடன்ஸும் தரலை. இருந்தாலும் நாங்கள் அங்கே தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
தர்கா வந்ததுனால தான் அந்த பழக்க வழக்கெல்லாம் மாறி இப்போ நாங்கள் பிள்ளையார் கோயில்கிட்ட, உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட தீபத்தை காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி மனு போயிருக்கு.
ம்.
உடனே அவரும் ஆமாம், குன்றின் மேலே தான் தீபம் ஏற்றணும், முருகனுக்கு அதுதான் உகந்த இடங்கிற மாதிரி சுவாமிநாதன்லாம் சொல்லி நீங்கள் ஏற்றுங்க, தமிழக அரசை மீறி ஏற்றுங்கள், தமிழக காவல்துறையை மீறி ஏற்றுங்க, வேணும்னா சிஆர்பிஎஃப் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படையும் கூட்டி போங்கிற அளவுக்கு அவர் சொன்னது. நேற்று கொஞ்சம் மதுரை thiruparankundram பகுதி பதட்டமாயிருச்சு. ஆனால் மக்களோ முருக பக்தர்களோ இதுக்கு ஆதரவாக இல்லை. போலீஸ் 144 போட்டு அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. இதை இப்போ வலதுசாரிகள் என்ன சொல்றாங்க, பார்த்தீங்களா, முஸ்லீம்களுக்கு ஆதரவாக தான் எல்லாம் இருக்கு, நம்ம கார்த்திகை தீபத்துக்கு இந்துக்கள் தீபம் கூட ஏற்ற முடியலையா, நாங்கள் வழக்கமாக ஏற்றி கொண்டிருந்தோம், இதுல என்ன இருக்கு, அவங்க தர்கா அங்கே இருக்கட்டும், நாங்கள் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த தீபம் ஏற்றுவதில் என்ன பிரச்சனை, அதுக்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கு, இதை ஒரு இஸ்லாமியர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க, எப்படி பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த தீபம் ஏத்துற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும், முதல் விஷயத்தை நம்ம அறிந்து கொள்கிற விஷயம்னா, அந்த நீதிமன்றம் வந்து சட்டப்படியான அவங்க தீர்ப்பு வழங்கலை. ஏன் வழங்கலைங்கிறன்னு சொன்னோம்னா, இந்த மனுவை வந்து ராம் ரவிக்குமாருங்கிற ஒரு ஆள் தான் போடுறார். தீபம் ஏற்றுறது சம்பந்தமாக. ஒரு கோயிலில் வந்து தீபம் ஏற்றுறது, வழிபாடு செய்வது என்பதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவது அந்த கோயிலுடைய நிர்வாகம்தான். அதுக்குன்னு அறங்காவலர்கள் இருப்பாங்களே தவிர, ஒவ்வொரு பொதுமக்களும் போய்கிட்டு அந்த வழிபாட்டை நான் செய்வேன்னு சொல்கிறதுக்கு சட்டப்படி உரிமை கிடையாது. எங்கே ஏற்றணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குமேயானால், அந்த கோவில் அறங்காவலர்கள் நாங்கள் இதை ஏற்ற வேண்டி இருக்கிறது, எங்களுக்கு பர்மிஷன் தாங்க என்று வழக்கு போட்டிருந்தா தான் அந்த வழக்கை சட்டப்படி எடுக்கணும். இது வந்து சம்பந்தமில்லாத அந்த ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னு வைங்களேன், அந்த பள்ளிவாசலில் என்ன நிர்வாகம் பண்ணணும் நிர்வாகிகள் தான் பண்ணுவாங்க.
அங்கே தொலை வர்ற ஒவ்வொரு முஸ்லீம் என்ன செய்ய முடியாது, நான் இப்படி செய்யணும்னு பர்மிஷன் கேட்க முடியாது.
ம்.
இது தர்காவுக்கும் அதான், கோயிலுக்கும் அதான், சர்ச்சுக்கு அதான், எந்த நிறுவனத்துக்கும் அதுதான். அந்த நிறுவனத்துக்கு வழிபடுறதுக்கு வரலாமே தவிர அதை எங்கே வைக்கணும், எப்படி செய்யணும், யார் தலைமையில் நடத்தணும் என்கிறதை எல்லாம் அறங்காவலர்கள்னு அந்த கோவிலுக்கு இந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அங்கீகாரம் பெற்ற அறங்காவலர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் தான் அதை முடிவெடுப்பாங்க. அப்போ ஒரு தனி நபர் என்ன செய்யறாருன்னா, நாங்கள் அந்த வழக்கு போட்டாருன்னா அதில் உள்ள நியாய அநியாயத்தை ரெண்டாவது வைங்க, உனக்கு என்ன கிரவுண்ட் இருக்குது இதில், நீ யார், அந்த கோயிலுக்கு நீ யார், இதை எப்படி நீ கேட்ப, அந்த அறங்காவலர்களை போட சொல்லு அப்படின்னு சொல்லி இது தள்ளுபடி செய்ய வேண்டிய ஒரு வழக்கை வந்து அவர் எடுக்கிறார். எடுத்ததை தப்பு, எடுக்கவே கூடாது. இவருக்கு உரிமை கிடையாது அவங்களுக்கு. எந்த ஒரு இந்துக்களுக்குமே திருப்பதி கோயிலில் என்ன செய்யணும்னு இங்கேருந்து ஒரு இந்து போய் கேஸ் போட முடியுமா? அது திருப்பதி கோயிலுக்குன்னு ஒரு தேவஸ்தானம் இருக்குது, அவங்க அதை செய்வாங்க.
ஆமா.
திருத்தணிக்கு அவங்க செய்வாங்க. நீங்கள் இந்துக்களாக இருக்கிற ஒரு காரணத்தினால அதில் வழிபடுற உரிமை தான் உங்களுக்கு இருக்குமே தவிர அதை நிர்வாகம் செய்கிற உரிமை உங்களுக்கு வராது. அது அந்த கோவில் நிர்வாகத்தான் இருக்குதுங்கிற அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து இந்த பேசிக்கிலேயே அவர் தப்பு செய்கிறார், தப்பான தீர்ப்பு தான் அளிக்கிறார். ரெண்டாவது என்னன்னு கேட்டால், ஏற்கனவே நடந்து கொண்டு இருந்த ஒரு இஷ்யூவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை தடுத்துட்டாங்கன்னு கூட கேஸ் போடலாம். பொதுநல வழக்குண்டா ஏதாவது போடலாம். ஏற்கனவே இவங்க எந்த இடத்த குறிப்பிடுறாங்களோ அந்த இடத்துல எந்த விதமான தீப ஏற்றுதலும் நடந்ததே கிடையாது. 100 ஆண்டுக்கு முந்தி நடந்ததாகவும் வெள்ளைக்காரன் தடுத்ததாகவும் வாய்மொழியாக சொல்லுகிறார்களே தவிர அந்த இடத்துல நடந்துச்சுங்கிறதுக்கு வந்து ரிட்டனாக எழுத்து மூலமாக வெள்ளைக்காரன் செஞ்சால் ஏதாவது பேப்பர் ஆவணம் வச்சிருப்பான்ல, அதனுடைய ஆவணங்கள் அரசு பாதுகாக்கப்பட்டு இருக்கும்ல, அப்படியான எந்த ஒரு ஆதாரம் இல்லாம இவங்க நம்பிக்கையை தான் ஆதாரமாக காட்டுறாங்க, இருந்ததுன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இருந்ததுன்னு சொன்னா இருந்ததா இல்லையா என்பதை ஒரு வழக்காக எடுத்து அதை விசாரித்து அதுக்கு தீர்வு தான் செய்யணுமே தவிர இப்ப அந்த இடத்துல ஏற்ற சொல்வது வந்து சரியில்லையேன்னு கேட்டா, அந்த மலையில 100 வருஷமாகவே உச்சி பிள்ளையார் கோயில் உச்சியில தான் தீபம் ஏற்றுவாங்க, நடுவுல ஏற்ற மாட்டாங்க. பொதுவாக எந்த மலையில ஏற்றினாலும் சரி உச்சியில தான் போய் ஏற்றுவாங்க. அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுங்கிற மலை உச்சிக்கு மேலே இருக்கிறது. அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தீப்பந்தம் ஏற்றுவதற்குரிய அரேஞ்ச்மெண்ட் ஏற்பாடுகள்லாம் இருக்கிறது.
ம், ம்.
அதில் தான் போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் என்று பல 10 ஆண்டுகளாக, பல 100 ஆண்டுகளாக அங்கே வந்து தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது.
ம்.
அப்படி வருவதைத்தான்
நீங்க மதுரை பகுதிங்கிற முறையில இந்த வழக்கம்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப thiruparankundramத்துல இப்படி வழக்கம் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும் தெரியும். அந்த அடிப்படையில் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த தீபம் வந்து ஏற்றப்பட்டுச்சான்னு இவங்கள்ட்ட கேட்டோம்னா ஏற்றப்படலைன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஏற்றப்படலை ஆனால் ஏத்தனை அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்படி கேட்கறதா இருந்தால் அந்த இடத்துல ஏற்றப்பட்டதுக்கு ஆதாரத்தை நீங்கள் காட்டணும். அது போக அந்த தர்காவிலிருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி ஒரு தூண் இருக்கிறது. அந்த தூணு தான் தீபம் ஏற்ற ஒரு வடிவத்தை பார்த்து அப்படி சொல்லிடுவாங்க. பள்ளிவாசல்ல நாங்கள் ஒழு செய்வதற்கு தண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அதை சிவலிங்கம்டாங்கல்ல வாரணாசியில, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைச்சா அதுக்கு ஒரு கலரை குத்திடுவாங்க.
ம்.
அப்போ பள்ளிவாசல்ல 500 மீட்ரு, தர்காவுக்கு 500 மீட்ரு தள்ளி ஒரு தூண் இருக்கிறது. அந்த தூண் எங்க இருக்குன்னு கேட்டா அந்த தர்காவுக்கு சொந்தமான இடத்தினுடைய எல்லை அது. அதாவது அந்த தர்காவுக்கு எல்லை, அந்த இது சர்வே எல்லை வைப்பாங்கல்ல, இதில் அடுத்தவங்க உரிமை கொண்டாடக்கூடாது என்பதற்காக வேண்டி இது எங்களுடைய எல்லை இது வரைக்கும் இருக்குது அப்படின்னு காட்டுவதற்காக ஊண்டப்பட்ட ஒரு தூணைத்தான் அது தீபம் ஏற்ற தூண் என்று உங்களுக்கு சொல்லுகிறார்கள். தீபம் ஏற்ற தூண்னு சொன்னா அப்ப அந்த
ஓ! அது சர்வே கல்லா? அந்த சர்வே எடுத்து வைக்கக்கூடிய அந்த கல்லா? இந்த தொல்லியல் துறை சர்வே சர்வே கல்.
சர்வேக்கல்ல வந்து அடுத்தவங்க உரிமை கொண்டு சர்வேக்கல் அவ்வளவு பெருசா இருக்காது, அடுத்தவங்க பிரச்சனையாக கூடாங்கிறதுக்காக அந்த இடத்துல இவங்க ஒரு பெரிய தூணை வச்சிருக்காங்க சர்வேயோட இடத்துல.
ம். ஓ! சரி, சரி, சரி.
தர்காக்காரங்க அவங்க சொத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி இது வரைக்கும் எங்க இடம் அப்படிங்கிற ஒரு அடையாளமாக இவங்க அமைத்து கொண்ட தூண் தானே தவிர அது வந்து தீபம் ஏற்றுவதோ
ஆ. ஆ. அது யார் தர்கா தான் வச்சதா? தர்கா ஏற்படுத்துனது தானே அது?
தர்கா சேர்ந்த தர்கா இன்னும் சொல்ல போனா இந்த 500 மீட்டரும் தர்காவுக்குள்ள நுழைஞ்சுதான் நீங்க போகணும். அந்த தூணுக்கு போறதா இருந்தாலேயே அந்த ஒரு கூட்டமா போய் தர்காவுக்குள்ள நுழைஞ்சுதான் அதுக்கு போகணும்னு சொன்னா அப்ப அது வந்து அந்த கோயிலை சேர்ந்தது கிடையாது, தர்காவை சேர்ந்ததுன்னு ஆகுது.
ஆ, ஆ. ஓ! ஓ! ம், ம்.
அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல அவர் ஏத்த சொன்னதுங்கிறது ரெண்டாவது தவறான விஷயம், ஏத்த சொல்லியிருக்க கூடாது. அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா அந்த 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 தூணு அது இந்துக்களுக்கு சொந்தமான இடத்தில் தான் இருக்கிறது, அது கோவிலுக்கு உரிமையானது என்பதை அவர் நிறுவனம் அதை வழக்கா எடுக்கணும்.
ம், ம். ம்.
அதை வழக்கா எடுத்து அந்த வழக்கில் என்னென்ன ஆவணங்களை வைத்து முடிவு செய்யணும் அந்த மாதிரி முடிவு பண்ணி இது அவங்களுக்கு உரியதுன்னு ஆயிரும்னு சொன்னா முஸ்லீம்கள் ஒதுங்கிடுவாங்க. எப்போதுமே உங்களுக்கு உரியதுன்னு சட்டப்படி ஆயிருச்சுன்னு சொன்னா அதில் போட்டுட்டு சர்ச்சை கிளப்ப மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு உரியதே இல்லை, தர்காவுக்கு சொந்தமானது என்று இருக்கிறதுனால தான் தர்கா தரப்புலையும் வக்ஃபு வாரியத்தின் மூலமாகவும் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நம்ம கேட்கற என்னன்னு கேட்டா, முதல்ல ஒரு தனி நபருடைய வழக்கை நீங்க எடுத்தீங்க, அவங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு நிர்வாகம் இருக்குப்பான்னு அவர் சொல்லியிருக்கணும்.
ம்.
அல்லது என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த இடம் அந்த உள்ளது அவங்களுக்கு உரியது என்று சொன்னால் அந்த இடத்தை நிரூபிக்கணும், உங்களுக்கு உரியது தான் என்று.
ம்.
அப்ப இந்த இன்னைக்கு கூட விசாரணையில நீதிபதிகள் என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, கொஞ்ச நேரத்துல ஏத்துறதுனால உங்களுக்கு என்ன மனம் புண்பட போகுதுன்னு கேட்கிறாரு.
ம்.
இன்னைக்கு நீதிமன்றம் இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணையில ஜெயச்சந்திரன் நீதிபதி கேட்டதாக செய்தியில வாசிக்கிறாங்க.
ம், ம். ம்.
நம்ம அந்த நீதிபதி சொன்னதை கேட்கல. ஆனா இப்படி நீதிபதி கேட்கறது கூட தப்பு தானே.
ம், ம்.
என்ன புண்படுதுங்கிற மேட்டர்ல உரிமைதான் பிரச்சனை.
ம், ம்.
நீதிமன்றங்கள் எதை பார்க்கணும்னு கேட்டா இந்த இடத்துல உங்களுக்கு என்ன புண்படுது புண்படலைங்கிற பேச்சு இல்லை, இது யாருக்குரிய இடம், அதை பேசாம என்ன செய்யறாங்க, கொஞ்ச நேரம் ஏத்தனா என்ன புண்பட போகுதுன்னு இப்போ உள்ள நீதிபதி கேட்கிறாருன்னு சொன்னா அந்த தீர்ப்பு என்ன மாதிரி போகுதுங்கிறத நம்ம ஊகிக்க முடிகிறது.
ம். ஆ. இடம். அதான், அதான். ம்.
அப்ப இந்த மத பிரச்சனைன்னு வரும்போதெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா சட்டத்தை தனியா வச்சுட்டு அவங்களுடைய நம்பிக்கை உள்ள நுழைச்சிக்கிறாங்க. நீதிபதிகள் பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, சில பேர் தான் அதை கரெக்டா இருக்கிறாங்க. பாபர் மசூதியில நாங்க பாக்குறோம். அதன் அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா புண்படுமா புண்பட அதெல்லாம் உன் சட்டம் என்ன சொல்லுது, நீங்க சட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்து தீர்ப்பளிக்கக்கூடியவர்கள் நம்ம சட்டத்துல ஒரு கொடி ஏற்றுவது ஏதாவது செய்யறதா இருந்தால் அது யார் செய்யணும், அது இருக்க உரியவன் தானே செய்யணும். அது ஒண்ணு இருக்குது. அந்த இடம் உங்களுக்கு சொந்தமானதா இருக்கணுமா இல்லையா, அது ஒரு விஷயம் இருக்குது. இவங்களுக்கு தர்காவுக்கு சொந்தமானது என்ற ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது ஏன் புண்படுதுன்னு கேட்டால் பள்ளிவாசல்ல போய் சிலையை வைங்க, 10 நிமிஷம் வச்சுட்டு போகட்டும், உங்களுக்கு என்ன புண்படுதுன்னு கேட்கலாமா? பள்ளிவாசல் எதுக்கே வைக்கிறீங்க, எங்களுக்கு சொந்தமானதுல ஏன் வைக்கிறீங்க, அதானே டாபிக்கு.
ம்.
அப்ப நீதிபதிகளுடைய அந்த விசாரணையை பார்க்கும் பொழுதும் அந்த பார்வையெல்லாம் நம்ம மத விஷயம்னு வரும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா சட்டத்தை வந்து தனியா கலட்டி வச்சிடுறாங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வியா இல்லை. அடுத்து நம்ம கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு நீதிமன்றமே ஒன்றை தீர்ப்பளிக்கிறாங்கன்னு வைங்க, அந்த தீர்ப்புக்கு மேல அது சட்டம், சட்டப்படி தீர்ப்பளிச்சிருங்க, சட்டத்துக்கு மேல லா அண்ட் ஆர்டர்னு ஒன்று இருக்கிறது.
ம்.
அவங்க லா அண்ட் ஆர்டருக்காக அவங்க அந்த தீர்ப்பை மீறலாம். அரசாங்கம் ஒரு இடத்துல ஒரு காரியத்தை செய்ய சொல்றாங்க, நீதிமன்றம் செஞ்சா பல தலை உருளும் இருக்கிறது.
ம். ம்.
அப்போ போலீஸ் என்ன செய்வாங்க, தலை உருளக்கூடாதுன்னு தான் பார்ப்பாங்க. அரசாங்கம் என்ன பார்ப்பாங்கன்னு கேட்டால், ஒரு கலவரம் ஏற்படும் என்று சொன்னால் கலவரம் ஏற்படுத்தக்கூடிய உத்தரவை நீதிமன்றமே போட்டாலும் லா அண்ட் ஆர்டரை காப்பாத்துறது அரசாங்கத்துடைய இன்னொரு சட்டம் சொல்லுதுல.
ம்.
அரசாங்கம் என்ன செய்யணும்னா சட்டப்படியே சில விஷயங்கள் இருந்து அடிப்படை கடமை அது.
ம். அரசோட கடமை, அடிப்படை கடமை, அடிப்படை கடமை மக்களை பாதுகாக்கணும்.
அப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்பதற்காக வேண்டி அதை அவங்க செய்யாம இருந்தாங்கன்னு சொன்னா அது கூட குற்றம் கிடையாது. ஏன்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு காரணமா இருக்கணும். சுய மத வெறுப்போ மத விருப்போ காரணம் இல்லாம சட்டம் ஒழுங்கு வருமா வராதா? அவர்களுக்கு சொந்தமில்லாத ஒரு இடத்துல கொண்டு ஏற்ற அனுமதிச்சோம்னு சொன்னா இங்கிட்டு ஒரு 10 பேர் அங்கிட்டு பேர் 10 வருவதா என்ன நடக்கும்? அந்த வகையை பார்க்கும் பொழுது அப்ப தமிழக அரசு ரொம்ப சிறப்பான முறையில அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. நீதிமன்ற வழக்கு வந்தாலும் அவமதி பண்ணாலும் போட்டுக்காண்டு. அது போக இந்த சாமிநாதன் நீதிபதி என்ன செய்யறாருன்னு கேட்டா ரொம்ப எல்லை மீறின ஒரு உத்தரவு ஒண்ணு போட்டிருக்காரு. என்ன போடுறாரு? அந்த நீதிமன்றத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு இராணுவ படை வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது நீதிமன்றத்துடைய பாதுகாப்புக்குள்ள படை. நீதிமன்றத்துக்குள்ள எவனா தாக்கிடக்கூடாது, ஏதாவது செஞ்சிடக்கூடாது, நீதிபதிக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வரக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நீதிமன்ற சர்ச்சைக்குரிய நீதிமன்றங்கள் அவர் நிறுத்தப்பட்டிருப்பாங்க. அவங்க நீதிமன்றத்துடைய வளாகத்துக்கு வெளியே அவங்களுக்கு என்ன ஒரு அதிகாரமும் கிடையாது. நீதிமன்றத்து வளாகத்துக்கு உள்ளே பிரச்சனை வராம காப்பாற்றுறதுக்கு உள்ள உங்களுக்கு உத்தரவு அவங்கள அழைச்சிட்டு போன்னு சொல்றாருங்க. நீதிபதி சொல்றாரு, அந்த மனுதாரர்கிட்ட சொல்றாரு, உங்களை போலீஸ் தடுத்தாங்கன்னா நீதிமன்றத்துல காவலுக்கு இருக்கிறவர்களை நீங்க அழைத்துட்டு போங்கன்னு சொன்னா அப்ப இது ஒரு
ம். ம். ஆமா, ஆமா. சிஎஸ் மத்திய தொழில் பாதுகாப்பு துறையை கூட்டிட்டு போங்கிறாரு.
கூட்டிட்டு போங்கன்னு கூட்டிக்கிட்டும் போனாங்க. அவங்க போனதும் குற்றம்.
ம்.
கூட்டிகிட்டு போகணும் உத்தரவு போட்டது எப்படி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க? அதுக்கு தான் நியமிக்கப்பட்டுச்சா? அந்த அப்போ படையை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கெல்லாம் இவங்க நிலைநாட்டிடுவாங்களாப்ப? மாநில அரசு எதுக்காக வேண்டி இருக்குது? சட்டத்தை காப்பாற்றுறது மாநில அரசுடைய உரிமை, அது அவங்களுடைய கடமை. அதுக்கு வந்து இன்னொரு போலீஸை கொண்டு போகணும்னு சொன்னா போலீஸும் போலீஸும் சண்டை போடுறதா? துணை இராணுவம் தான் ஒரு போலீஸ் தானே.
ம்.
அப்போ துணை இராணுவம் போலீஸும் மோதிக்கிட்டு சண்டை போடணுங்கிறதுக்கு தான் ஒரு நீதிபதியுடைய தீர்ப்பாக இருக்க முடியுமா? அப்போ அந்த மாதிரியான அதையும் பார்க்கும் பொழுது இது ஒரு ஒரு நிறைய மீறல் நடந்திருக்கு அந்த தீர்ப்புல. இந்த தீர்ப்புல எந்த ஒரு சட்ட இதுவும் கவனிக்கவே இல்லை. அவர்கள் எந்த நம்பிக்கையில் இருக்கிறாங்க, அந்த நம்பிக்கையை வந்து சட்டமாக பார்க்குறாங்க. அது நாங்கள் நிறைய பாபர் மசூதி அனுமதியில் பார்த்தோமா இல்லை, பள்ளிவாசலில் கொண்டு சிலையை வச்சாங்கன்னு எஃப்ஐஆர் இருக்கிறது. ஆனால் அந்த சிலைக்கு வழிபாடு நடத்துங்கன்னு உத்தரவு போடுறாங்க நீதிபதிகள். இது அன்னையிலேருந்து நாங்கள் பார்க்குறோம், அந்த வழிமுறையை பார்க்குறோம். அப்போ இதில் என்னன்னு கேட்டால், இந்த இடத்துல தீபம் ஏற்றின உடனே அந்த தூணும் அதை சுற்றி உள்ள எல்லா இடங்களும் எங்களுக்கு சொந்தமானது என்று அடுத்த ஒரு இஷ்யூ வந்து இந்த தர்காவை அப்புறப்படுத்துங்க, தர்கா இடம் கிடையாது, சுப்பிரமணிய சாமிக்கு சொந்தமானதை ஆக்கிரமிச்சு தான் இந்த தர்கா கட்டுனாங்கன்னு பாபர் மேல சொன்ன மாதிரியான ஒரு விஷயத்த
ம். தர்காக்குள்ள நாளைக்கு தர்காக்குள்ள ஏதாவது ஒரு கடவுள் சிலையை கூட வைக்க வாய்ப்பு இருக்கு.
அந்த வாய்ப்பு இருக்குல்ல. தர்காவில் கொண்டு என்ன செய்வாங்க, ஒரு சிலையை கொண்டு வச்சுவிட்டு இது வந்து முருகனுடைய இடம் தான், இது இவங்க ஆக்கிரமிச்சுட்டாங்க, முஸ்லிம் மன்னர்கள் படையெடுத்துட்டு வந்து ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு ஒரு கதையை கட்டி அதுக்கு 2-3 போராட்டம் நடத்தி அதுக்கு நீதிபதிகள் இந்துக்கள் அப்படி நம்புறாங்க, அதனால வந்து தர்காவை ரிமூவ் பண்ணுங்க, ரிமூவ் பண்ணுவோம்னு சொன்னார் ஹெச் ராஜா. இந்த தர்காவை thiruparankundramத்தில இருந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பகிரங்கமா அறிவிச்சாரு.
ம்.
அப்ப அந்த மாதிரியா இருக்கும் என்று சொன்னால் இது மாதிரியான ஒரு தீர்ப்பு வேற எந்த நாட்டிலையும் பார்க்க முடியாதுங்க. எந்த ஒரு நாட்டிலையும் சட்டத்தின் கிரவுண்ட்ல தான் தீர்ப்பளிப்பாங்க. அதுவும் இரு மதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்று சொன்னால் ரொம்ப கூடுதல் கவனத்தோட இதை வந்து அணுகுவாங்க.
ஆமா.
இது வந்து இவர் கேட்குறாங்க. அப்ப முதல்ல என்னன்னு கேட்டா, நீ எதுக்குடா கேட்குற, நீ யாரு, நீ ஏன் நிர்வாகின்னு கேட்கணும். அது போக அந்த தீபம் ஏத்துற செயல் நிப்பாட்டப்படலை. தீபம் ஏற்றப்பட்டுச்சு, போன வருஷம் ஏத்தின இடத்தில் ஏற்றப்பட்டுச்சு. போன வருஷம் எந்த நிர்வாகிகள் ஏத்துனாங்களோ அந்த நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டின் மீது அது ஏற்றப்பட்டுச்சு. அதை எல்லா பக்தரும் பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த இந்து முன்னணி இருந்து அழைச்சிட்டு போயிருந்தாங்கல்ல, இவங்களை குண்டு கட்டா போலீஸ் தூக்கும் பொழுது அங்க கூடியிருந்த பக்தர்கள் கைதட்டி வரவேற்கிறாங்க. அவங்க இதுக்கு உடன்பாடு கிடையாது.
ஆமா, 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 ஆமா.
அதை இவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இந்த போலீசார் செஞ்ச நடவடிக்கை வரவேற்கிறாங்க. அப்ப அந்த பக்தர்கள்லாம் வரவேற்றாங்கன்னு பொய்யாக ஊடகத்துல பொய் சொல்றாங்க. பக்தர்கள் கிடையாது. பக்தர்கள் வந்து தீபத்தை பார்க்கறதுக்கு வந்தவங்க. வழக்கமாக எங்க ஏத்துவாங்களோ அந்த இடத்துல அந்த தீபத்தை பார்ப்பதற்கு தான் அந்த பக்தர்கள் வந்தாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கு இடைஞ்சலா இவங்க வந்துட்டாங்களா, இவங்களை அப்புறப்படுத்த மாட்டாங்களான்றதான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய உணர்வு.
குறிப்பா மதுரை மக்களுடைய உணர்வு, அண்ணன் தம்பியா பழகக்கூடிய ஒரு பகுதியில போய் தேவையில்லாம வெளியூர் ஆட்களை கொண்டு வந்து அதை ஒரு கலவர பூமி ஆக்கி இப்படித்தான் அயோத்தியில செஞ்சாங்க. அதே ஒரு வழிமுறையை அவங்க கையால பாக்குறாங்க. இதே மாதிரி நீதிபதிகளை வச்சு தான் அங்கேயும் செஞ்சாங்க. ஒரு நீதிபதி தான் உத்தரவு போட்டார், பள்ளிவாசல்ல சிலை இருக்கு, ரொம்ப நாளா பூஜை இல்லாட்டி சாமி வருத்தப்படும், அதனால அதுக்கு ஒரு பூஜையை செஞ்சு விடுங்கன்றாரு. அப்புறம் பூஜையை செய்வதற்கு மக்களுக்கு திறந்து விடுங்கன்றாரு. அப்ப நீதிபதிகளுடைய உத்தரவை கொண்டுதான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீதிபதிகள் வந்து பெரும்பாலும் நம்ம பார்த்த வகையில, அதாவது மதம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து விட்டது என்று சொன்னால், நம்ம நாட்டில் வசிக்கிறோமே, எந்த அரசியல் சாஸ்திரத்தின் நீதிபதியா இருக்கிறோமோ அந்த சட்டம் என்ன சொல்லுது, இந்த சட்டப்படி நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க என்பதற்கு இது ஒரு உதாரணமா இருக்கிறது. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, அப்ப நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு வேற போடுறாரு. இந்த இதை மீறினதுனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுறாரு.
ஆமா.
அதை எதிர்த்து அரசு தரப்புல வந்து அப்பீல் பண்ணி அது ஓடிக்கிட்டு இருக்கிறது. அப்ப அந்த விசாரணை முடிந்து விட்டது. சாயந்தரத்துக்குள்ள தீர்ப்பளிப்பதா சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்ற அவமதிப்புக்கு தீர்ப்பளிக்கப்படும் சொல்லி, என்ன மாதிரி தீர்ப்பளிக்கப்படும் என்பது வந்து அந்த நீதிபதி ஜெயச்சந்திரன்கிற நீதிபதி கேட்டார்ல கேள்வி, தடுப்பதுல வந்து நல்லிணக்கம் கிடையாது, ஒருத்தனுடைய உரிமையை கொடுக்கணும்.
ம்
அதாவது அந்த அவருடைய துணியிலேயே இந்த விஷயம் வந்து சாமிநாதன் செஞ்சது கரெக்டுங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பா சொல்லல, கருத்தா சொல்லியிருக்கிறார்.
ம்
கருத்தா சொன்னதாக செய்தியாளர்கள் வந்து நியூஸ்ல போடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது செஞ்சாலும் அந்த
ம் ம். இல்ல, ஹியரிங்ல நடந்ததை போடுறாங்க. அந்த விசாரணையில நடந்த கருத்து பரிமாற்றங்களை கசிஞ்சு வெளியே செய்தியாளர்கள் போடுறாங்க.
விசாரணையில அதுபோக இந்த நீதிபதி அந்த அந்த வீரர்களுக்கு உத்தரவு போட்டார்ல, அந்த சட்ட மீறலுக்கு இவர் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? தமிழகத்துல இந்த மாதிரியான வரக்கூடாது இருக்குமேயானால் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த நீதிமன்ற பதிவாளருக்கு ஒரு தெளிவான உத்தரவு போட்டு, இந்த சாமிநாதன் என்பவர் வந்து மத சம்பந்தமான வழக்குகள் வந்தால் அவருக்கு ஒதுக்காதீங்க என்று சொல்லி காப்பாற்றவில்லை என்று சொன்னால், ஏன்னா நிறைய வழக்கு நம்ம பார்த்தோம்.
ம் ம்
இப்படிதான் மாரிதாஸ் விஷயத்திலிருந்து இவரா வந்து என்ன செய்யறாரு, அவசர அவசரமா எடுத்து ஒரு பக்கமா சார்பா போறாரு என்ற புகாரு வாஞ்சிநாதன்கிற வழக்கறிஞர் மூலமாக தலைமை நீதிபதிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
ம் ம்.
அப்படியான ஒரு புகாருக்கு உள்ளானவர் வந்து மேலும் மேலும் அந்த புகார் அதிகரிக்கிறதுமா நடப்பாரேயானால், இவர் ஒரு பக்க சார்பாக நடக்கிற சந்தேகம் இருக்கிற காரணத்தினால் மத ரீதியான வழக்குகள் வந்து அவருடைய அமர்வுக்கு போகக்கூடாது. அந்த வழக்கை ஒதுக்குறதுக்கு பதிவாளர் இருப்பார்ல, நீதிமன்ற பதிவாளர், அவருக்கு வந்து தலைமை நீதிபதி ஒரு ஆர்டர் பண்ணணும்.
ஆமா. ம் ம்.
ஆர்டர் பண்ணி அவருக்கு இந்த மாதிரி வழக்குகள் போகக்கூடாதுன்னு தடுக்கவில்லை என்று சொன்னால், இதே மாதிரி உள்ள சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல எல்லாமே தப்பு தப்பாக அவர் தீர்ப்பளித்து ஒரு கலவர பூமியாகவும் மக்கள் மத்தியில ஒரு கசப்பையும் உண்டாக்கிடுவாரோன்னு நம்ம அச்சமாக இருக்கிறது.
இப்ப இந்த மாதிரி நிலையில் நீங்க ஒரு செய்தியை சொன்னீங்க. முருக பக்தர்கள் சராசரியான இயல்பான நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை கொண்ட இந்துக்கள் யாருமே இதை வந்து ஆதரிக்கல.
ம்.
அவங்க எங்களுக்கு இந்த இடம் தான் வேணும், தர்காக்கு மேலதான் நாங்க போய் தூணை வைப்போம்னு அவங்க சொல்லவே இல்லை.
ம்.
ஆனா இவர்கள் வந்து தொடர்ச்சியா இது அங்க அதுல இருந்தது, அங்கதான் இருந்ததுன்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப இதுல இவர்களுக்கு என்ன ஆதாயம் கிடைச்சிட போகுது அப்படிங்கிற கேள்விதானே இருக்கு.
ம்.
இப்ப கவர்மெண்ட்டை விமர்சிக்கிறாங்க, திமுகவை விமர்சிக்கிறாங்க, எங்கள் இலக்கு முஸ்லிம்கள் அல்ல இந்த திமுக அரசுங்கிறாங்க.
ம்.
என்ன என்ன அறுவடை செய்ய இதுல காத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்னங்க, திமுக அண்ணா திமுக கழட்டி வச்சுட்டு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுற எந்த அரசா இருந்தாலும் இப்ப இந்த திமுக அரசு செஞ்சதை தான் செய்வாங்க.
ம்.
திமுக அவங்க வந்து முஸ்லீம்களுக்காக அவங்க செய்யலை.
ம்.
அவங்க செஞ்சது எதுக்கு செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த நீதிபதி அறங்காவலருக்கு செய்ய வேண்டிய வேலை எதுக்கு இந்த ராம்குமாருக்கு கொடுக்குது?
ம்.
அவர் என்ன அறங்காவலரா?
ம்.
அவர் போய் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுத்தது என்ற வகையில வந்து நீதிமன்ற தீர்ப்பு வந்து சட்டவிரோதம் என்று அரசாங்கம் நினைக்கிறது. அதுக்கு அதே நேரம் தான் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம வந்து வழக்கமாக உள்ள இடத்துல செய்வோம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா உறுதியாக நிற்கிறாங்க. அந்த உறுதியாக நின்றதை நம்ம வந்து வரவேற்கணும். அது முஸ்லீமுக்கு சார்பாக தான் இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கொள்ள இயலாது. இதே மாதிரி முஸ்லீம் ஒரு அத்துமீற போனான்னு சொன்னா அப்போ இப்படி நடப்பாங்க.
ம். அதையும் தடுக்கணும்.
முஸ்லீம்
கண்டிப்பா, கண்டிப்பா. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும்.
சட்டம் ஒழுங்கு தான், சட்டம் ஒழுங்குக்காகத்தான் இந்த நடவடிக்கை எடுத்தாங்களே தவிர முஸ்லீம் சார்புல எடுக்கல.
ம்.
இது ஒரு அயோத்தி மாதிரி வந்துடக்கூடாது, நாளைக்கு வேற மாதிரி வந்துடக்கூடாது ஒரு அச்ச உணர்வுனாலையும் ஒரு அமைதி பூங்காவா இருக்கிற தமிழகம் வந்து அது சீர்குலையக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்திலையும் இதனால நீதிமன்ற அவமதிப்பு வந்தாலும் வந்துட்டு போகுது, சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு தான் நம்ம இருக்கிறோம் என்பதற்காக வேண்டியும் தான் அவங்க எடுத்தாங்களே தவிர அவங்க முஸ்லீமுக்கு ஆதரவு இந்துக்களுக்கு எதிர்ன்று கிடையாது.
ம். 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 ம்.
இன்னும் சொல்ல போனா இதே முருகனுக்கு மாநாடு நடத்துனவங்க அவங்க திமுகவுடைய அரசாங்கத்துல முருகனுக்கா, எந்த முருகனுக்கு நீங்க தீபம் ஏத்துறீங்களோ மாநாடு நடத்துனாங்க அறநிலையத்துறை சார்பாக.
ம். அதான், அதான், அதான். மாநாடு நடத்துனாங்க. ஆ. மாநாடு நடத்துனாங்க. ஆமா.
நீங்க பழைய திமுக நினைச்சிட்டு இருக்க கூடாது. பழைய திமுகவை இப்ப உள்ள திமுக வந்து இந்துக்களுக்கெல்லாம் எதிராகலாம் கிடையாது, இந்து மத நம்பிக்கைக்கு எதிரும் கிடையாது.
ம். ம்.
அவங்க வந்து இந்து முஸ்லீம் கலவரம் வரக்கூடாதுன்னு தெளிவா இருக்கிறாங்க. நீ இந்துவா இருந்துக்க, நீ முஸ்லீமா இருந்துக்க, எதுக்குடா சண்டை, அந்த விஷயத்துல அவங்க தெளிவா இருக்கிறாங்களே தவிர இந்த நடவடிக்கைக்கு வந்து மதச்சாயம் பூசுவது வந்து நியாயமற்றது.
ம்.
மதத்துக்காக அவங்க செய்யல. ஒரு அரசாங்கத்தை கட்டி காக்கிற காவல்துறைக்கு என்ன கடமை அதுதான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அது போக வந்து இந்த மாதிரி ஒரு அத்துமீறலாக ஒரு படையை வந்து போலீஸுக்கு எதிராக அனுப்புறது என்பது வந்து பெரிய இறையாண்மை பாதிக்கிற ஒரு பெரிய பாரதூரமான ஒரு விஷயம்.
ம்.
இது தமிழக அரசு இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இங்கே ஒரு நீங்க வந்து நீதிமன்ற காவலுக்காக நியமிக்கப்பட்ட அந்த அந்த இராணுவ வீரர்களை வந்து அவங்கள வந்து போலீஸுக்கு எதிராக உசுப்பி விட்டு நீதிமன்றத்துக்கு வெளியே போய் செயல்பட சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு மாநில உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லி உங்க உச்ச நீதிமன்றத்தை அணுகி இதை சாதாரணமாக எடுக்கக்கூடாது.
ம். ம். கண்டனத்துக்குரியது.
இந்த கோயில் பிரச்சனையாக மட்டும் இல்லாம இந்த தீர்ப்புல வந்து மாநில அரசாங்கத்தை டம்மியாக்கு ஒண்ணுமில்லாம ஆக்க பாக்குறாரு. அதான் நடக்கும்.
ஆமா.
இந்த போலீஸ்காரங்க வந்து துணை ராணுவம் வந்துருச்சுன்னு கை கட்டி நின்றாங்கன்னா அப்ப மாநில அரசு ஒண்ணுமில்லாம போயிடுது.
அது அதன் அதிகாரத்தை ஒண்ணும் இல்லாம ஆக்குறது. ம். ம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஒண்ணுமில்லாம போச்சே.
ஒண்ணும் இல்லாம போயிரும்.
அப்ப இதை சாதாரணமா விடக்கூடாது.
கண்டிப்பா.
அதுங்க நம்ம அரசாங்கம் வந்து மேல போகணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த விவகாரத்தை பொறுத்தவரையும் தீபத்தூணின் உண்மையான வரலாறு என்ன? இஸ்லாமியர்கள் முருக கடவுளை வணங்குவதற்கு தடையாக இருக்கிறார்களா? ஏன் தர்காவிற்குள் புகுந்துதான் அந்த தூணை இவர்கள் உருவாக்குறார்கள்? அந்த தூண் உருவாக்கத்திற்கும் உண்மையான விஷயத்துக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா? யதார்த்தத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக சொன்னீங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இதில் முஸ்லீம் ஆதரவு, இந்து ஆதரவுங்கிற நிலைப்பாடு எந்த அரசும் எடுக்கக்கூடாது. எது உண்மையோ எது சட்டமோ அதை எடுக்கணும். அதை இந்த அரசு எடுத்திருக்கிறாங்க.
ம்.
மாநில உரிமை தொடர்பான இது விஷயம். இதுல மதம்ங்கிறத தாண்டி மாநில உரிமையை நசுக்கி நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவமானப்படுத்துகின்ற வேலையை செயல்படுறாங்க.
ம்.
அந்த கோணத்துல தான் இந்த விவகாரத்தை பார்க்கணுமே ஒழிய இதில் மத பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம்.
தேவையில்லாத தூண்டுதல் நடக்குது. முஸ்லிம்களுக்கு இந்துக்களே பாதுகாப்பாக இருக்கிறாங்க போன்ற பல்வேறு செய்திகளை இதுல ரொம்ப விரிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி.